வள்ளலார் பெருமானை விட மிகச்சிறந்த ஹிந்து உண்டா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தற்குறி இருக்கு, அதை நம்ம சொல்லத்தான் வேணும். அதுக்கு பேர் என்ன? உதவாநிதியா udhayanidhi stalin. அவர் சனாதன இந்து தர்மத்தை பற்றி இழிவாக அதை அழிப்பேன்னு பேசுகிறார். அதுக்காக அவருக்கு பெங்களூரில், பாட்னாவில், மகாராஷ்டிராவில் எல்லா இடத்துலையும் வழக்கு இருக்குது. அவர் இந்த வழக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு இடத்துல விசாரிக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். சுப்ரீம் கோர்ட் இன்னி வேற மறுத்து இருக்கு, நீ அந்தந்த மாநிலத்துக்கு போ அப்படின்னு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தெளிவாக அவர்கள் வந்து அந்த இன்டரிம் காமெண்ட்ஸில் சனாதனம்னு சொன்னால் அது ஹிந்து மதம். ஆகவே ஹிந்து மத பெரியோர்கள் இவங்களை நாம ஏன் களவாடணும்? அதனால தான் சொன்னேன், இந்த களவாடுறது கள்ள கள்ள ரயில் ஏறி வர்றதெல்லாம் உங்க ரைட்டு, உங்க பேட்டன்ட், திராவிட மாடல் அதுல இருக்கு. அதுல நாங்க வந்து போட்டி போட விரும்பல. ஆகவே முதல்வர் அவர்கள் சரியான வார்த்தை பிரயோகம் வேணும். யார் எதை களவாடுறாங்க? உங்களை விட களவாணி கூட்டம் திராவிட ஸ்டாக்கை விட உண்டான்னு. ஆகவே மாண்பு முதல்வர் அவர்கள் கொஞ்சம் வார்த்தைகளை பிரயோகிக்கும் பொழுது சரியா.
சார், அரிட்டாப்பட்டி மக்கள் நேற்று பெரிய எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆனா பெரிய ஏமாற்றம் சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க நீ நீங்க வந்து இந்த மாதிரியா இந்த கிராமத்தில், நான் கிராமத்தான், நீங்க என்ன மீடியா எனக்கு தெரியாது, இவ்வளவு அவசரம் ஏன் என்னன்னு தெரியல.
இன்னைக்கு அந்த அறிவிப்பு உண்டா?
இந்த அரச மரத்தை சுற்றி வந்து அடி வைத்த தொடுக்குண்டாலாம் பார்க்கறது, குழந்தை வளையவர்தான்னு. ஏன் இது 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 என்ன மனோபாவம்? போயிருக்காங்க, அமைச்சரை பார்த்துருக்காங்க, அமைச்சரும் மாண்புமிகு பிரதமரோடு பேசி இதுக்கு தீர்வு அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகட்டுமே உங்க குடிக்கட்டு போகுமா?
இல்ல, அந்த மக்களுடைய வேதனை.
இங்க பாருங்க, நான் தான் வேற இந்த திராவிடியன் ஸ்டாக் நான் சொல்றேன், நீட்டு கொண்டு வந்தது யாரு? சாக்ஷாத் திராவிட முன்னேற்ற கழகம், காந்தி செல்வன் அவர் தான் அந்த பில்லே மூவ் பண்ணவர். ஆனா இந்த அயோக்கிய திராவிடியன் ஸ்டாக்கு அதுக்கு எதிராக பேசுறாங்களா? What is this nonsense? சரி, இந்த என்ன இந்த புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இல்லை வேங்க வயல் தான் தெரியுமே இவர்களோட total failure. Methane, hydro carbon. Hydro கார்பனை ரெண்டு மெத்தட் இருக்கு. டீப் போர்வெல் மெத்தட் என்ன, இன்னொன்று ஃப்ராக்கிங் மெத்தட். ஃப்ராக்கிங் மெத்தட்னா கீழே வந்து கெமிக்கல் அனுப்பி அதை நிலப்பரப்பை பிளாஸ்ட் பண்ணி மீத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன். அதுக்கு கையெழுத்து போட்டவர் மு க stalin. இவங்க எல்லாருமே குற்றவாளிகள். இவங்களே தப்பு பண்ணிட்டு அப்புறமா மக்கள்கிட்ட வந்து ஏமாத்த நினைக்கிறது. அது மாதிரியா பத்து மாசமா அரிட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்டுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத stalin அரசு இன்னைக்கு பேசுறத மக்களை ஏமாத்த. ஆனால் BJP ஏமாத்தாது. எப்படி நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்டை நிறுத்தினமோ அன்றைக்கு இதுனா இது ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் அமைச்சராக இருந்த திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள்ட்ட பேசி, அது மாதிரி இப்போ கிஷன் ரெட்டி அவர்கள்ட்ட பேசி இருக்கு. Don't be in hurry.
sir, ரெண்டு மாசமா போராடிட்டு வராங்க. நேற்று சிஎம் சிவகங்கை மதுரைக்கெல்லாம் வந்து போயிருக்காரு. போராட்டம் பண்ண இடத்துக்கு ஏன் போலன்னு சொல்லி.
அது இங்கே மட்டுமா? அப்புறம் பரந்தூர் பறந்து கிடக்கிறதேன்னு கேட்பீங்க. என்ன அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முந்தானா பரந்தூருக்கு போனாரா யாரோ ஒருத்தர், ஆ ஜோசப் விஜயா, அது எனக்கு தெரியல.
ஜோசப்
அவர் போனாராம். அவர் என்ன சொல்றார்? நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல. அவர்கிட்ட எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, அதனால தான் இதை நான் கேட்கிறேன். நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல, விமான நிலையம் வேண்டும், ஆனால் பரந்தூர்ல இல்லைன்னு. நான் என்ன சொல்றேன், நண்பர் விஜய் அவர்கள் எங்க அதை கொண்டு வரணும்னு சொல்லி அங்க இருக்கிற விவசாயிகள்கிட்டெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா மத்திய சர்க்கார் அங்க அந்த விமான நிலையத்தை அமைக்கும். என்ன what is happening in Tamil Nadu? எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து தற்கூரிகள், இவர்களுக்கு பிரச்சனைகள் புரிவதில்லை. அதனால என்ன பண்றது, நம்ம தற்கூரிகளுக்கு எதிர்த்து எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கு. We will do. Thank you.
Sir Sir சீமான் வந்து ஏன்னா வெளியேற அவதூறா அவதூறா.
அண்ணா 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 லைவ்ல கனெக்ட்ல இருக்குண்ணா. அண்ணா லைவ்ல கனெக்ட்ல இருக்குண்ணா. திருப்பரங்குன்றம் மலை இங்கே லைவ்ல கனெக்ட்ல இருக்கு.
ஒரு நிமிஷம்.
நான்.